திருமணம் பண்ணுறதுக்கு பொருத்தம் பார்க்குறாங்க. அந்த பொருத்தத்திலேயே எந்த பொருத்தம் ரொம்ப முக்கியமான பொருத்தம் தம்பதியருக்கு?
பொருத்தத்துக்கு நிறைய நம்ம வந்து வீடியோக்கள் போட்டிருக்கோம். எந்தெந்த மாதிரியான பொருத்தங்கள் அவசியம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோக்கு வந்து டைட்டில் வந்து பொருத்தம் எது பொருத்தம், எந்த பொருத்தம் சிறந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கான தலைப்பு வைக்க போகிறதில்ல, வேறு தலைப்பு தான் வைக்க போகிறோம். அதாவது எவ்வளவோ பொருத்தம், என்னென்ன பொருத்தம்னா நட்சத்திர பொருத்தம் பார்ப்போம். அடிப்படை அதுதான். நட்சத்திர பொருத்தத்தில் ரஜி பொருத்தங்கிற கழுத்து பொருத்தம்னு சொல்லக்கூடியது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அது இல்லாதவங்க கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அது கூட முக்கியம் இல்லாமல் தான் போயிடுச்சு. ரஜி பொருத்தம் இல்லாதவர்களுடைய திருமண வாழ்க்கையும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதுவும் அவ்வளோ பெரிய முக்கியமாக இல்லாமல் போயிடுச்சு. அடுத்ததாக வந்து குணாம்சங்கள் பொருந்துமான்னு பார்ப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சமசப்தமாக இருந்தால் மிக சிறந்த பொருத்தமாக இருக்கும். திரிகோணமாக இருந்தால் அர்த்த பொருத்தமாக இருக்கும். அல்லது வேறு கேந்திரமாக இருந்தால் மூன்றாவது வித பொருத்தம். மறைவு ஸ்தானமாக இருந்தால் அது பொருந்தது ரொம்ப சிரமம். மறைவு ஸ்தானமாக இருந்தால் பொருந்தது தான். 6க்கு 8 அப்படின்னு வரக்கூடியது அது மட்டும் பொருத்தங்கள் குறைவாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இது தம்பதியருடைய குணங்களை பொருந்துறது. மூணாவதாக வந்து கிரக தோஷங்கள், செவ்வாய் தோஷம், நாகதோஷம் போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை சொல்கிறது. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், லக்னம், ராசி, சுக்கிரன் ஆகிய மூன்றுக்கும் இந்த பொருத்தங்களை பார்ப்போம். 2ங்கிறது குடும்பஸ்தானம், 4ங்கிறது சுகஸ்தானம், 7ங்கிறது திருமணஸ்தானம், உறவு ஸ்தானம், முக்கியமாக மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம், 8ங்கிறது மாங்கல்ய ஸ்தானம், 12ங்கிறது படுக்கை சுகஸ்தானம். இந்த இடங்களில் வந்து பாவகிரகங்கள் இருக்குந்தா அது பேர் கிரகதோஷம்னு சொல்லிடுவோம். இதுக்கு அடுத்ததாக என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா விதி அமைப்பு. 7 கூடிய கிரகம் 7ஆம் இடம் அப்படிங்கிற ரெண்டு வகையில் ஸ்தானம், ஸ்தானாதிபதி அப்படின்றது, அது இணைவு, பார்வை, இந்த மாதிரி ஒரு 10 ஆஸ்பெக்ட் மூலியமாக ஒரு 10 அம்சங்களின் வழியாக பார்க்குறோம். இந்த திருமண கட்டம், அந்த பர்டிகுலராக 7வது கட்டம் எந்த அளவுக்கு பலமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறது. இது ஒன்று இருக்குது. இவ்வளவும் பார்த்து பண்ணுறது அபூர்வமாக தான் இருக்குது, பார்க்க தெரியாது நிறைய பேருக்குன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ரெண்டாவதா, இதெல்லாம் காட்டிலும் உங்களுக்கு நான் வேறு விதமாக விளக்கம் தரேன் எது முக்கியன்றது. ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது வீடியோ, பார்த்துக்கணும். நம்மளாம் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு பலன் சொல்கிறது இல்லை, பதில் சொல்கிறதும் இல்லை, தோன்றது தான். இப்போது கல்யாண வாழ்க்கையை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து வேறு வேறு உறவு முறைகள் இருக்கும். கல்யாணம் ஆன உடனே அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு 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 பேர் சொல்லி அழைப்பாங்க. அது என்னென்னா தம்பதியரா அப்படின்னா தம்பதியர் சமேதராக அப்படின்னு சொல்லுவோம். தம்பதி அப்படின்னா யாருன்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தவங்களை தம்பதின்னு சொல்லுவோம். கரெக்டா?
ம்.
ஆணும் பெண்ணும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அப்போ அந்த நொடியிலேருந்து தாலி ஏறின நொடியிலேருந்து தம்பதி ஆயிடுறாங்க. தம்பதிங்கிற வார்த்தை எதுலேருந்து வருதுன்னா, தாம்பத்தியத்துக்கு அங்கீகாரம் பெற்றவர்கள் தம்பதிகள் ஆகிறார்கள். யார்? தாம்பத்தியத்துக்கு அங்கீகாரம் பெற்றவர்கள் தம்பதியர். குடும்பம் நடத்துறதுன்னா யார் கூட வேணாலும் குடும்பம் நடத்தலாங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் எல்லா பேரும் சேர்ந்த மாதிரி இருக்கிறது, பல பேர் சேர்ந்து இருக்கிறது ஒரு குடும்பமாக கூட இருக்குங்க. அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு பிள்ளை இருக்கான், அந்த பிள்ளை வந்து வெளியூரில் இருக்கிறான், அவன் வந்து சென்னைக்கு வந்திருக்கிறான், வேலை இருக்குது இங்கே. அவனுக்கு உதவிக்காக குடும்பத்துலேருந்து யாராவது ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறாங்க. அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், யார் வேணாலும் அனுப்பி வச்சுருக்குறாங்க. அவங்க வந்து இவனுக்கு சமைச்சு போடுவாங்க, துணி துவைச்சி போடுவாங்க, உதவி செய்வாங்க, எல்லாம் நடக்கலாம், எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் அவங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேராக இருந்தால் கூட சரி, குடும்பமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தமாக தான் இருக்கும். ஆனால் தாம்பத்தியம் நடக்குமானாக்கா அந்த மாதிரி உறவுகளெல்லாம் தாம்பத்தியம் நடக்காது, நடக்கக்கூடாது. அப்போ அது எப்படி வந்து சிறப்புத்தன்மை பெறுது பாருங்கள். ஒரு காதலர்கள் இருக்கிறாங்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்து லவ் பண்ணுறாங்க. அவங்க கூட சில பேர் வந்து காதலர்களோட கல்யாணத்துக்கு முன்னாடி உறவு வச்சுக்கிறது பழக்கமாக போயிடுச்சு, காலம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவங்க தாம்பத்தியம் அனுபவிச்சாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா அந்த வார்த்தைக்கு தாம்பத்தியன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறது கிடையாது. அந்த வார்த்தைக்கு தாம்பத்தியம்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. தமிழ் வார்த்தை மன்மதமாக அனுபவிச்சாங்கன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் செக்ஸ் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அல்லது நடைமுறை வார்த்தை என்ன இருக்குது அப்படின்னா உடல் உறவுன்னு சொல்லுவாங்க. தாம்பத்தியம்னு ஒரு நாகரிகமான வார்த்தையை அவங்களுக்கு பயன்படுத்த முடியாது. காதலர்களுக்குள்ளே உறவு ஏற்பட்டால் அது தாம்பத்திய உறவுன்னு சொல்ல மாட்டோம். சரி, ஓகே. அப்புறம் ஒன் டே ஸ்டாண்டுன்னுமோ சொல்கிறானுங்க, ஒன் நைட் ஸ்டாண்டுன்னுமோ சொல்லிக்கிறாங்க, லிவிங் டுகெதர்னு சொல்கிறாங்க. இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி எப்படியெல்லாம் வாழற காலமாக இருக்குது. எதையாவது அந்த மாதிரி தாம்பத்தியம்னு சொல்ல முடியுமா? எதையுமே தாம்பத்தியம்னு சொல்ல முடியாது.
காசு பணம் கொடுத்து பாலியல் தொழிலாளிகளோட சேர்றாங்க. அதை தாம்பத்தியம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா தாம்பத்தியங்கிறது புனிதமானது. புனிதமானதாக இருப்பதால தான் ஒருத்தர் கல்யாணம் ஆனால் முதல் நாள் தொடக்கமே என்ன ஆகுது? எதை வச்சு தொடங்குறாங்க அப்படின்னா, துணி துவைக்கிறத வச்சு தொடங்குறாங்களா? சாப்பாடு பொங்குறத வச்சு தொடங்குறாங்களா? வீட்டுக்கு என்ன பண்ணி அந்த குடும்ப வாழ்க்கையை தொடங்குறாங்க சொல்லுங்கள்? விளக்கேற்றி வைக்க சொல்லுவாங்க பெண்களை. அதுக்கப்புறமா பெண்களை விளக்கேற்ற சொல்லலாம், ஆண்கள் விளக்கேற்றுறது, பெண்களை விளக்கேற்றுறாங்க. ஆணும் அப்போ ஆண் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அவருக்குன்னு ஒரு வேலை இல்லை. என்ன வேலைன்னா, அன்றைக்கி ராத்திரியில் முதல் இரவு நடக்கும். முதல் இரவுலேருந்து தான் அவங்க வந்து வாழ்க்கையை தொடங்குறாங்க. புனிதமாக இருக்கிறதுனால மட்டும்தான் கல்யாணம் பண்ணவங்க முதல் இரவு பண்ணால் அதுக்கு வந்து உற்றார் உறவினர் மற்றவரெல்லாம் கூட வாழ்த்தி அனுப்புகிறாங்க, ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க, வாழ்த்தி அனுப்புகிறாங்க. வேறு எங்கேயாவது அது மாதிரி நடக்குமா? லவர்ஸுங்களுக்கு வாழ்த்தி அனுப்ப முடியுமா? விபச்சாரத்துக்கு வாழ்த்தி அனுப்ப முடியுமா? ஒன் நைட் ஸ்டாண்டுக்கு வாழ்த்தி அனுப்ப முடியுமா? லிவிங் டுகெதருக்கு வாழ்த்தி அனுப்ப முடியுமா? எங்கேயுமே பண்ண முடியாது. ஆனால் திருமணமான தம்பதியர் ஆன உடனே அவர்களுக்கு பெயர் தம்பதியர். தம்பதியர்ன்ற வார்த்தை எதுலேருந்து வந்ததுன்னா, தாம்பத்தியம் அனுபவிக்கிற நபர்களுக்கு பேர் தம்பதியர். அதுவும் யார்? இவரோட இந்த தம்பதியர் சகேதரமாக அனைவரும் வரணுனாக இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 1 1 1 to 1 அவ்வளோதான். ஒருத்தர் ஒருத்தர், கணவர் மனைவி, கணவர் மனைவி, கணவர் மனைவி, இப்படி இருக்கிறவங்க தான் தம்பதியர். ஸோ தாம்பத்தியம் தாங்க மிக சிறந்த பொருத்தம். ஜாதக ரீதியாக தாம்பத்திய அனுபவிக்க தாம்பத்தியத்தோட பலங்களை பார்க்கணுங்க. படுக்கை சுகன்றது 12ஆம் இடமா இருக்குதுங்க. அது 12ஆம் இடங்கிறது படுக்கை சுகம்னா அது வந்து கணவர் மனைவிக்குள்ளே ஆனதுன்னு அர்த்தம் இருக்காது. வேறு எப்படி வேணாலும் இருக்கலாங்க. 3ஆம் இடத்துக்கு பேர் தைரிய வீரிய காமஸ்தானம்னு பேர். வீரியத்துக்கும் அதே இடம், காமத்துக்கும் அதே இடம். அந்த இடத்துலலாம் சில கிரகங்கள்லாம் வந்து யோகம் கூட இருக்குது. மதன கோபால யோகம்னு ஒரு யோகமே இருக்குது. பல பேர் தொடர்புனாக்கா அது மதன கோபால யோகம்னு அர்த்தங்க. இப்படி ஒரு ஒரு இடத்துக்கும் அந்த மாதிரி 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் தனி, 3ஆம் இடம் காமஸ்தானம் தனி, 4ஆம் இடம் சுகஸ்தானம் தனி, 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் ஆகுது, 7ஆம் இடம் வந்து 6ஆம் இடம் சத்ருஸ்தானம், 7ஆம் இடம் வந்து தாம்பத்திய ஸ்தானம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம் அல்லது மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லுவோம். 9ஆம் இடம் யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம், 10 காரியஸ்தானம், 11 அதிசுகஸ்தானம்.
12ஆம் இடம் படுக்கை சுகஸ்தானம். ஸோ இப்படி எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் இதெல்லாம் குடும்ப வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் தான் எல்லாமே. ஆனால் 7ஆம் இடம் மட்டும்தான் கணவர் மனைவி ஸ்தானமாக இருக்கிறது. அதுதான் தாம்பத்திய ஸ்தானமாக எடுத்துக்கணும். 7ஆம் இடம் ஒரு ஆளுக்கு பவித்திரமாக இருந்தால் இன்னொரு ஆளுக்கும் பவித்திரமாக இருக்கணுங்க. ஒரு ஆளுக்கு கெட்டு போயிருந்தால் இன்னொரு ஆளுக்கும் கெட்டு போயிருக்கணுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் பொருத்தங்களை நம்ம ஈஸியாக நிர்ணயம் பண்ண முடியும். ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான கிரகங்களாக இருக்கக்கூடாது. இவங்களுக்கு 7ஆம் இடம், அவங்களுக்கு 7ஆம் இடம் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்கணும். இவங்களோட 7ஆம் இடம் அவங்களுக்கு லக்னமாக இருக்கணும். ஒருத்தரோட 7ஆம் இடம் எதிர்பாலுக்கு லக்னமாக இருக்கணும். ஆணுக்கு 7ஆம் இடம் பெண்ணுக்கு லக்னமாக அமைய வேண்டும். பெண்ணுக்கு 7ஆம் இடம் ஆணுக்கு லக்னமாக அமைய வேண்டும். அல்லது அந்த கிரகங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இந்த 1ஆம் இடம் 7ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட வேண்டும். இப்படியெல்லாம் பொருத்தம் பார்த்து பண்ணால் மட்டும்தான் அந்த தாம்பத்தியம் வந்து தொந்தரவு இல்லாமல் இருக்கும், குறை இல்லாமல் இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், லாங் ஸ்டாண்டிங் இருக்கும், நீண்ட காலத்துக்கு இருக்கும். ஆக தாம்பத்திய பொருத்தம் தான் மிக சிறந்தது. நீங்கள் கேட்கும்போது கல்யாணத்துக்கு எந்த பொருத்தம் பார்க்கணும்னா நாங்கள் பார்க்கறது அந்த பொருத்தெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக இந்த பொருத்தம் தான் பார்ப்போம். இது இல்லாத ஒரு கல்யாணத்துக்கு பேர் கல்யாண வாழ்க்கையே கிடையாது. ஆக தாம்பத்தியம்தான் தனி சிறந்த காரணமாக இருக்கிறது இந்த உறவு முறையை ஏற்படுத்தி கொடுக்க. கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தனி சிறந்த காரணமாக இருப்பது தாம்பத்தியம் மட்டும்தான். அந்த காரணம்தான் அதுக்கு பிரதானம். அப்படிங்கிற காரணத்தினால அந்த பிரதான பொருத்தமாக அது இருக்குதான்னு பார்க்கறது தான் சிறப்பு வாய்ந்தது. இப்போ நம்ம இதுக்கு வந்து தலைப்பு என்ன போட்டுடலான்னா, எந்த பொருத்தம்னு கேட்டீங்க, அது இல்லை, தாம்பத்தியம் என்றால் என்ன அப்படிங்கிறத தலைப்பாக போட்டு போகிறோம். நன்றி, வணக்கம்.